வட சென்னையில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பை நீங்கள் இன்று உறுதிப்படுத்தி இருக்கின்றீர்கள். இது தெருமுனை கூட்டமாக இருந்தாலும் கூட இங்கே வந்திருக்கக்கூடிய சென்னை மக்களுடைய கோபம் நமக்கு புரிகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் எங்கேயும் வேண்டாம், சிங்கார சென்னை என்று சொல்லி சிங்க் சென்னையாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள். சிங்கிங் சென்னை. அவர்கள் சொன்ன பேரு சிங்கார சென்னை. ஆனா இன்னைக்கு சிங்கிங் சென்னையாக மாற்றியிருப்பது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனையாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் உங்களிடம் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி கேட்பது ஒரே ஒரு 5 வருஷத்தை கொடுங்க, சென்னையில மழை வந்தால் தண்ணி எப்படி நிக்குதுன்னு நீ பாத்திரலாம். அண்ணன் பால் கனகராஜ் அவர்களுக்கு கொடுங்கள், நிச்சயமாக அடியோடு சென்னையை மாற்றி காட்டக்கூடிய வல்லமை இவருக்கு இருக்கிறது. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அக்கா கனிமொழி அவர்கள் எனக்கு எதிராக வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன கத்திக்கிட்டு இருக்காங்கன்னா, அண்ணாமலை கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன், அண்ணாமலை கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன் வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமா, அண்ணாமலை அரசியல் கோட்டா சிஸ்டத்திற்கு எதிரானவன் எப்பொழுதும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு இந்த தொகுதியினுடைய எம்பி எடுத்துக்க, கலாநிதி வீராசாமி அவர்கள் இந்த தொகுதியினுடைய எம்பி. எப்படிங்க எம்பி ஆனாரு? நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு ரோட்ல உட்கார்ந்து வேலை செஞ்சாருங்களா? இல்ல மக்கள் பணி செய்தாரா? இல்ல உண்மையாலுமே மக்கள் பிரச்சனை தெரியுமா? ஆற்காட்டு வீராசாமி என்பவருடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் கோட்டால எம்பி ஆகி இருக்கிறார். அதனுடைய விளைவு, நீங்க யாரும் அவரை பார்த்ததில்ல, அவரும் உங்களை பார்த்ததில்ல. ஆனா அஞ்சாறு காலம் இந்தியால மக்களை பார்த்தாத ஒரு எம்பியா கலாநிதி வீராசாமி ஐயா. நம்மளது அப்படி இல்லை, உண்மையான சமூக நீதி இருக்கக்கூடிய ஆட்சியை காட்டி இருக்கின்றோம். கதிரானந்த் அவர்கள் சொல்றாங்க, வேலூர்ல திடீர்னு நம்முடைய சகோதரிகள்லாம் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. அவரே சொல்றாரு, கொச்சையா பேசுறாங்க, அதெல்லாம் இந்த 1000 ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் பேரன் லவ்லி வாங்கி போட்டுக்கிட்டாங்களாம். அவர் இந்த பக்கம் வந்தா செருப்பு தயாரா வச்சுக்கு. நான் வட சென்னையிலே சொல்லிவிட்டு போகின்றேன், நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அவமானப்படுத்தவங்களை ஊருக்குள்ள எந்த காரணத்துக்கு விட்டுறாது. திமுக காரங்க சொல்றாங்க, பால்கனராஜனுக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேபி வந்தா 1000 ரூபாய் உரிமை தொகையை நிறுத்திடுவாங்களாம். நான் திமுகவுக்கு சவால் விடுகின்றேன், அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை எங்களுக்கு ஒத்துக்குங்க, நாங்க 1500 ரூபாய் கொடுப்போம். என்னெல்லாம் பாருங்க ஐயா பிரச்சாரம். கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம்னா அப்படியே பேசிட்டு அழகா அப்படியே போயிடுறாங்க. ஒருத்தர் இந்த செங்கலை தூக்கிட்டு வருவார், விட்டுறாதீங்க அவரை மட்டும். அப்பா பேசுற பொய்யே தாங்க முடியல, தாத்தா பேசுற பொய்யிலும் தப்பிச்சு அப்பா பேசுற பொய். இன்னைக்கு பேரன் கிளம்பி இருக்கிறான், அப்பா தாத்தா விட என் பொய்ய கேளுங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரதம மந்திரி வேட்பாளர் ஒரே ஒருவர் மட்டும்தான், அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.